ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். கடந்த 5 மாதங்களில் தேவனாகிய கர்த்தர் நம்மை அற்புதமாய் நடத்தி கொண்டு வந்து இந்த 6வது மாதத்திலே இந்த 1ஆம் தேதி இந்த ஞாயிற்றுக்கிழமை கர்த்தர் நம்மை காலடி எடுத்து வைக்கும்படிக்கு தேவன் கிருபை பாராட்டினபடியால் என் தேவாதி தேவனுக்கும் ராஜாதி ராஜனுக்கும் நான் கோடான கோடி நன்றிகளை செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த 6வது மாதத்திலே 1ஆம் தேதி பார்க்கும்படி செய்த தேவனாகிய கர்த்தருக்கு கோடான நன்றிகளையும், நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அருமையான தேவ பிள்ளைகளுக்கு மனமாற வாழ்த்துதலை சொல்கிறேன். இந்த நாளிலே கர்த்தர் இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்தத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை நாம் வாசிக்க போகிறோம். எடுத்து வாசியுங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 62ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
என் ஆத்துமாவே,
என் ஆத்துமாவே,
தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும்.
தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். பிரியமானவர்களே, என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். இந்த நாளிலே இந்த மாதத்திலே நீங்கள் எதை நம்பியிருக்கிறீங்களோ, கர்த்தருக்கு பிரியமானது, விசேஷமாய் தேவனுக்கு பிரியமானது, உங்கள் குடும்பத்துக்கு தேவையானது ஒன்றாக இருக்கலாம். அது எதை என்பதை குறித்து உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், நீங்கள் நம்புகிறது அவராலே மட்டும்தான் வரும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பிரியமானவர்களே, நீங்க நம்புகிற காரியம் என்ன என்பது எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியும், பிதாவாகிய தேவனுக்கு தெரியும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும். நீங்க நம்புகிறது அவரால் மாத்திரம்தான் வரப்போகிறது. இந்த மாசத்துல நீங்கள் எதை நம்புறீங்களோ, ஒருவேளை நீங்க நம்புகிறது வேலை ஸ்தலத்துல ஒரு பதவி உயர்வா இருக்கலாம், ஒருவேளை வருமானமா இருக்கலாம், ஒருவேளை திருமண காரியங்களா இருக்கலாம், ஒருவேளை பிள்ளை பெறுதலா இருக்கலாம், ஒருவேளை உங்களுக்கு தேவையான ஆசீர்வாதமாய் காணப்படலாம். எதுவா இருந்தாலும் சரி, நீங்கள் நம்புகிறது அவராலே மாத்திரம்தான் வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, தொடர்ச்சியாக நீங்கள் நம்புகிற காரியங்கள் எவைகளை இருக்க வேண்டும் என்பதை நான் நாளிலே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எடுத்து வாசிங்க. சங்கீதங்களின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
உம்மை நம்புகிறவர்கள்
உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து
யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக.
எந்நாளும் கெம்பீரிப்பார்கள். நல்ல கவனிங்களேன், நீங்க அவரை நம்புனீங்கன்னா உங்க வாழ்க்கையில வருகிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? சந்தோஷம். முதல்ல நீங்க அவரை நம்பணும்.
அவரை நம்பாம இருந்தீங்கன்னா மாத்திரம்தான் நமக்கு தேவையில்லாத காரியங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத சூழ்நிலைகள் கடந்து வரும் நம்ம வாழ்க்கையில. ஒவ்வொன்றா நம்ம வாழ்க்கைக்குள்ளாக என்ட்ரி ஆக ஆரம்பிக்கும். நீங்க அவரை முதல்ல நம்பணும். என்னுடைய வாழ்க்கையில அவர் ஒருவர் மட்டும்தான் சந்தோஷத்தை தருவார். அவர் ஒருவர் மட்டும்தான் நான் கம்பீரித்து பாடும்படிக்கு எனக்கு மனமகிழ்ச்சி தருவார். நான் நம்புகிறது அவரால் மட்டும்தான் வரும். முதல்ல அவர் எனக்கு சந்தோஷத்தை தருவார். அதை நீங்க நம்புங்க எந்த சூழ்நிலையும். அதனால தான் தாவீது சொல்லும் போது, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதுமே என் வாயில் இருக்கும். இன்னொரு காரியம் சொல்லியிருக்காரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே யோவான் புஸ்தகம் சொல்லியிருக்கார், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். பழைய ஏற்பாட்டில் நீங்கள் வாசித்து பார்க்கணும்னு சொன்னால் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறுறதில்ல, உங்கள் சந்தோஷம் துக்கமாய் மாறினது. ஆனால் புதிய ஏற்பாட்டிலே உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அந்த சந்தோஷம் சொல்லும் போது சந்தோஷம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் கம்பீர சத்தம் உண்டு. அதனால சொல்றாரு, நீதிமன்ற கூடாரத்திலே கம்பீர சத்தம் உண்டு. அப்படின்னு அர்த்தம்னா, நீதிமன்ற வாழ்க்கையில கூடாரம்னு சொல்லும் போது நீதிமன்ற குடும்பத்துல விசேஷமாய் சந்தோஷம் இருக்கும். எப்ப பார்த்தாலும் பிரச்சனை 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 சூழ்நிலை சூழ்நிலை வரும்போதுன்னா அவங்க வீட்டுல கம்பீர சத்தம் இல்லைன்னு அர்த்தம். அவங்க வீட்டுல துதிப்பாடல் இல்லைன்னு அர்த்தம். சும்மா ஒரு 4 கேசட் பாடும்போது அல்லது ஒரு ஒரு டிவிடியில அந்த சீடியை போடும்போது அல்லது பென்டிரைவ்ல பாட்டை போட்டு கேட்கும் போது அப்போ மட்டும் ஒரு 2 வரி பாடுவாங்க தவிர வச்சு மீதி நேரத்தில் பாட மாட்டாங்க. காரணம் என்ன தெரியுமா? அவங்க கம்பீர சத்தம் இருக்காது, மன மகிழ்ச்சி இருக்காது, சந்தோஷம் இருக்காது வாழ்க்கையில. ஆனா அவங்களுக்கு சந்தோஷம் வேணும்னா அவரை முதல்ல நம்பணும். உங்களுக்கு சந்தோஷம் வேணும்னா நீங்க முதல்ல அவரை நம்பணும். முதல் காரியம். ரெண்டாவது காரியம் எடுத்து வாசிங்க, சங்கீத புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். சங்கீதம் 17:7.
உம்மை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களினின்று
உம்மை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் என்று உமது வலது கரத்தினால் தப்புவித்து.
உமது வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே.
பாருங்களேன், உம்மை நம்புகிறவர்கள், அவரை நம்புறவங்களை கர்த்தர் தமது வலது கரத்தினாலே தப்புவித்து ரட்சிக்கிறவர். எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, ஒருவேளை உங்களை ஒருவேளை திருட்டு பட்டம் கட்டி வச்சிட்டாங்களோ, இல்லை ஒருவேளை உங்க ஆபீஸ்ல, உங்களுடைய பள்ளிக்கூடத்துல, உங்களுடைய அலுவலகத்துல, உங்களுடைய எல்லா காரிய இடங்களிலும் உங்களை தேவையில்லாத ஒரு நபரை ஒதுக்கி வைக்கிறாங்களோ, அவங்க மத்தியில தான் கர்த்தர் உங்களை தப்புவித்து ரட்சிக்கிறவராக இருக்கிறார்.
தப்புவித்து ரட்சிக்கிறவராய் மாத்திரம்தான் இருக்கிறார் அவரு. மனுஷன் மாத்திரமல்ல, மனுஷ குலமே அப்படிதான் எல்லாரையும் மாட்டி விட்டு வேடிக்கை பார்க்கிற காரியங்களா இருக்குங்க. புரியுதுங்களா? வேடிக்கை பார்க்கிற காரியங்களா இருக்கிறாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து மாத்திரம் தப்புவித்து ரட்சிக்க வல்லமையுள்ளவரா இருக்கிறார். அதனால சொல்றாரு, ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் சொன்னார். ஆபத்து காலத்துல உன்னை தப்புவிக்க முடியாத சூழ்நிலை இருக்கும்போது நீ அவரை கூப்பிடும் போது அவர் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அதனாலதான் தானியேல் காலத்துல அவர் சொல்லும் போது ஒரு வார்த்தை சொல்றாரு, தானியேலே, நீ ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தர் உன்னை இந்த சிங்கங்களின் நடுவிலே தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா கேட்கும் போது, ராஜாவே நீ வாழ்க, நான் ஆராதிக்கிறேன் தேவனாகிய கர்த்தர் என்னை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார், வல்லவராய் இருந்தார் அப்படின்னு சொல்லி அவன் கம்பீர சத்தமா, ஏன் தெரியுமா? சிங்கத்தின் வாயை தானியேல் அல்ல, தெய்வ தூதன் கட்டி போட்டார். எந்த சிங்கத்தின் வாயை அவர் கட்டி போட்டாரோ அதே இடத்துல தானியேலை விடுவிக்கவும் செய்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை விசுவாசிங்க இன்னைக்கு உங்க ஆபீஸ்லயோ உங்களுடைய எந்த இடமா சரி, அங்க உங்களுக்கு விரோதமா கர்ஜிக்கிற சிங்கமா இருக்கிற மனுஷர்கள் எழும்பி நிற்கிறாங்களா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை தப்புவித்து ரட்சிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். எந்த சூழ்நிலையும் சரி, நல்லா பயப்படாதீங்க. இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு அவரை நம்புறதுனால அவராலே எல்லா காரியம் வரப்போகிறார். அவரால் விசேஷமான காரியங்கள், சந்தோஷம். ரெண்டாவது, தப்புவித்து ரட்சிக்கிறவராய் காண்கிறார். மூன்றாவதாக சங்கீத புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை வாசிங்களேன்.
தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது.
தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது,
தம்மை நம்புகிற அனைவருக்கும்
தம்மை நம்புகிற அனைவருக்கும்.
அவர் கேடகமாயிருக்கிறார்.
ஹல்லேலூயா. நீங்க அவரை நம்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் இல்லை, என் தேவ சகோதர சகோதரிகளே, என் தேவ பிள்ளைகளே, தேவ ஜனமே, உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்களுடைய ஆவி, உங்களுடைய ஆத்மா, உங்களுடைய சரீரத்துக்கு அவர் கேடகமா இருக்கிறார். உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்கள் குடும்பத்துக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் குடும்பத்தை சார்ந்த ஒவ்வொரு நபருக்கும், உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும், உங்களுடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு பொருட்களுக்கும், உங்களுடைய வீட்டுக்கும், நீங்கள் கட்டின வீடு அல்லது இங்க இருக்கிற வாடகை வீட்டுல, அந்த வாடகை வீட்டில் இருக்கிற அந்த இடத்துல உங்க ஒவ்வொரு துணி மணி ஒவ்வொரு பொருட்களுக்கும் அவர் கேடகமா இருக்கிறார். அவரை மீறி ஒரு பொருளும் ஒரு முடி கூட கீழே விழாது. ஏன்னா அந்த முடி கூட கேடகமாகிறார். அவரே சொல்லிடுறார், உன் தலையில இருக்கிற ஒவ்வொரு முடியும் எண்ணப்பட்டிருக்குது, அதனால நீங்க கவலைப்படாதீங்க. அவர் உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்கள் பிள்ளைகளுக்கும் குடும்பத்துக்கு எல்லாருக்கும் கேடகமா இருக்கிறார். உங்க வேலை ஸ்தலத்துக்கு நீங்க போறீங்கன்னா உங்க கூட கேடகமாவே வருவார் அவர். நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல அவர் கேடகமா இருந்து உங்களை சின்ன சின்ன காரியங்கள்ல இருந்து பெரிய பெரிய காரியங்கள் வரைக்கும் உங்களை கர்த்தர் கேடகமா என்று அவர் பாதுகாக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். தம்மை நம்புகிறவர்களுக்கு அவர் கேடகமா. நீ நம்பணும், ஃபர்ஸ்ட் 100% நம்பணும் அவரை.
அவர் பார்க்கலாம், அவர் செஞ்சா செய்வார். இல்ல இல்ல, அவரை நம்பினா செய்வார். அவர் செஞ்சா செய்வார் இல்ல, அவரை நம்பிட்டீங்கன்னா செஞ்சிருவார். அவர் நம்பிக்கை இல்லாம இருக்கிறதுனால தான் செய்யுது தாமதமாகுது. வேற எதுவும் இல்லை. இன்னொரு வார்த்தையை வாசிங்க, உங்களுக்கு அருமையா சொல்லி தரேன் பாருங்களேன். நீதிமொழிகள் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம்.
பெருநெஞ்சன் வழக்கை கொழுவுகிறான்,
பெருநெஞ்சன் வழக்கை கொழுவுகிறான்,
கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான்.
கர்த்தரை நம்புகிறவனும் செழிப்பான். உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கதையை மட்டும் சொல்ல பாருங்களேன். அருமையானவர்களே, ஒரு வாலிப பையன் தன்னோட சைக்கிளை தான் வேலைக்கு போவான். தன்னோட சைக்கிளை வேலைக்கு போவான். அவன் வேலைக்கு போய் அவன் வருமானத்தை சம்பாதிக்கிறான். அந்த வருமானம் பத்தலை. ஆனாலும் அவன் போற வழியில ஒரு சபை இருந்துச்சு. அந்த சபையில சொல்லுகிற வார்த்தையெல்லாம் கேட்டுனே போவான், கேட்டுனே வருவான். அவனுக்கு பிடிக்கல அவனுக்கு. ஆனா ஒரே ஒரு நாள் மட்டும் இந்த ஒரு வசனம் மட்டும் அவன் காதுல விழுந்தது. நீதிமொழிகள் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை சொல்லிட்டு அந்த போதகர் சொன்ன வார்த்தை, அன்பான சகோதரனே, இந்த வார்த்தை உனக்கு தான். நீ பயங்கரமா கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற, உன் குடும்பத்துல ஒரு செழிப்பு இல்லாம இருக்குது, கர்த்தரை நம்புகிறவனும் செழிப்பான்னு சொன்னோடனே அந்த வார்த்தை அவன் இருதயத்தை டச் பண்ணுச்சு. அவன் அந்த வார்த்தை பிடிச்சிக்கிட்டான். கர்த்தரை நம்புகிறவனும் செழிப்பான்னு சொல்லியிருக்காரு, கண்டிப்பா நான் அவர் நம்புறேன்னு சொல்லி அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. பாருங்க, அவனுக்கு வருமானம் கொஞ்சம் வருமானம் தான். ஆனா அவன் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுவான், நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, நீங்க கூட சொல்ல மாட்டீங்க. ஒரு நாளைக்கு அந்த பிள்ளை, அந்த பையன் 300 தடவை வசனம் சொல்ல ஆரம்பிச்சான். 300 தடவை இந்த வசனம் சொல்ல ஆரம்பிச்சான். நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை தினந்தோறும் காலையில ஒரு 100 தடவை, மத்தியானம் ஒரு 100 தடவை, நைட்டு படுக்கும்போது ஒரு 100 தடவை இதை சொல்லிட்டு படுத்தான் பாருங்க. அந்த 300 தடவை சொன்ன வசனமாகப்பட்டது ஜீவன் உள்ளதாய் காணப்பட்டது. அந்த ஜீவனுள்ள வார்த்தை அவனுக்கு ஜீவனை கொடுக்க ஆரம்பிச்சது. எப்படி தெரியுமா? அவன் எந்த இடத்துல வேலைக்கு போறானோ அந்த ஓனர் கூப்பிட்டு, எப்பா நாங்க எல்லாருமே வெளியூருக்கு போறோம், நீ இந்த இடத்த கொஞ்ச நாள் பார்த்துக்க, நான் போயிட்டு நான் உனக்கு ஃபோன் பண்றேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு அவரு. அவர் போனதுக்கு அப்புறமா இந்த இடத்த அவன் பார்த்து அதில் வர வருமானத்தை அவன் சேகரிச்சு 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 அந்த ஓனருக்கு அனுப்பும் போது ஓனர் சொல்லிட்டாரு, அந்த இடத்த நீயே எடுத்துக்கடா, நீயே எடுத்துக்க, நீயே இருந்து நீயே சந்தோஷமா பாரு, நீ நான் இங்க இருக்கிற எனக்கு அந்த வருமானத்தை அனுப்பணும்ல, நீ உண்மை உள்ளவன் சொல்லி அந்த இடத்தையும் அந்த வேலையும் அந்த ஒரு ஸ்தாபனத்தையும் அவன் கையில கொடுத்தாரு. கொடுத்த அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 மாசத்துலேயே அவன் வந்து பயங்கரம் ஒரு பணக்காரனா மாறி அருமையா கஷ்டப்பட்டவன்.
அவனோட தலைக்கு மேல, அவன் ஆபீஸ் ரூம்ல அவன் தலைக்கு மேல நீதிமொழிகள் 28:25 வசனத்தை மட்டும் எழுதி வச்சிருப்பான். கர்த்தரை நம்புகிறவனும் செழிப்பான். இந்த வசனம் ஒரே வார்த்தை, பேட்டி எடுக்கும்போது சொன்ன ஒரு வார்த்தை, அவன் சொன்ன ஒரு வார்த்தை, ஐயா நான் படிக்க படிப்பு இல்லாதவன், கர்த்தர் எனக்கு இவ்வளோ பெரிய ஸ்தாபனம், என் கீழே 300 பேர் வேலை செய்கிறவங்க கர்த்தர் வச்சிருக்கிறார் எனக்கு, நான் யாரையும் நம்பல, கர்த்தரை நம்புகிறவனு செழிப்பான்னு சொல்லி இந்த வசனத்தை நம்பினேன். இந்த வசனத்தை ஒவ்வொரு அறிக்கையிட்டு வசனம் என்னை பணக்காரனா மாத்திச்சையா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? வசனம் அவனை பணக்காரனா மாத்திர மாத்தல, வசனம் அவனை வேண்டிய காரியங்களை ஒவ்வொன்றும் சந்திக்க ஆரம்பிச்சது. காரணம், வசனத்துக்கு ஜீவனுடைய, என் வார்த்தை ஆவியும் ஜீவனுமாய் இருக்கிறதுன்னு சொல்லி என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். வசனத்தை நம்பு, மனுஷனை நம்பாத. என்னைக்கும் சொல்ற, நாசியிலே சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதை நலம். நீ அவரை மாத்திரம் நம்ப. இந்த நாளிலே, இந்த மாசத்துல, இந்த மாசம் முழுவதும் அவரை மாத்திரம் நம்புங்க. உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம் மட்டுமல்ல, உங்களுக்கு வர வேண்டிய பணம், உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம், உங்களுக்கு வர வேண்டிய அபிஷேகம், உங்களுக்கு வர வேண்டிய ஒவ்வொரு காரியமும், கர்த்தரால் நியமிக்கப்பட்ட ஒவ்வொரு காரியமும் உங்களுக்கு வர வேண்டியது எல்லாமே அருமையாக கடந்து சேர உங்க கையில. பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் விசேஷமான காரியங்களை செய்வாராக. அடுத்த வசனத்தை வாசிங்க பார்ப்போம். நீதிமொழியின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம்.
மனுஷனுக்கு பயப்படும் பயம்
மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வரவிக்கும்,
கண்ணியை வருவிக்கும். கர்த்தரை நம்புகிறவனோ
கர்த்தரை நம்புகிறவனும் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான்.
உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான்.
நீ கர்த்தரை நம்பிட்டீங்கன்னா கர்த்தர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். கர்த்தரை மாத்திரம் நம்புங்க. இந்த மாசத்துல ஒரு தீர்மானம் தருங்க. ஆண்டவரே, நான் இந்த மாசத்துல, இந்த மாசம் 1ஆம் தேதியிலிருந்து இந்த மாசம் 30ஆம் தேதி வரைக்கும் நான் உம்மை மாத்திரம் நம்ப போறேன்பா. கர்த்தரை நம்புகிறவனும் செழிப்பான்னு சொல்ற வசனத்தை அறிக்கையிட போறேன்பா. கர்த்தரை நம்புகிற எனக்கு நான் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவேன். எனக்கு வராத ப்ரொமோஷன் இந்த மாசத்துல வரப்போகுது ஆண்டவரே. எனக்கு வராத எல்லா ஆசீர்வாதமும் இந்த மாசத்துல வரப்போகுது ஆண்டவரே. நான் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்பட போகிறேன் சொல்லி உங்க வாயில விசுவாச அறிக்கையிடும் போது அந்த விசுவாசமே உங்களுக்கு மகிமை கொண்டு வரும். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இது அவருடைய வாக்குத்தத்தம். நான் நம்புகிறது அவராலே வரும். நான் நம்புகிறது அவரால் வரும். நிச்சயமா நான் நம்புறேன், அவரால் வரும். அந்த ஒரு விசுவாசம் நீங்க காணப்படுங்க, அந்த ஒரு நம்பிக்கையோடு காணப்படுங்க. அந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு ஒரு பக்க பலமாய் காணப்படும். கர்த்தர் விசேஷமாய் உங்ககிட்ட பேசி கொண்டிருக்கிற வார்த்தையை நீங்க கவனிங்க. ஆவியானவர் சொல்கிற வார்த்தையை காதுள்ளவன் கேட்க கடவன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே இன்னொரு வார்த்தையை சொல்ல பாருங்க. கர்த்தரை நம்புகிறவனும் உயர்ந்த அடைக்கலத்தை வைக்கப்படுவான். உயர்ந்த அடைக்கலத்தை வைக்கப்படும் போது என்ன தெரியுமா நடக்கும்?
கேடகம் மட்டுமல்ல, செழிப்பு மட்டுமல்ல, விசேஷமான ஒரு காரியம் நடக்கும் உங்களுக்கு. எடுத்து வாசிங்களேன். நாகூம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை
கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார்.
அறிந்திருக்கிறார்.
நீங்க அவரை நம்புறீங்களா இல்லையான்னு அவருக்கு எல்லாமே தெரியும். ஏன் தெரியுமா? நீங்க தாயின் கருவில உருவாவதுக்கு முன்பாகவே அவர் உங்களை அறிந்திருக்கிறார். உங்களுடைய எலும்புகள் உருவாவதுக்கு முன்னாடியே அவர் உங்களை அறிந்திருக்கிறார். நீங்க யாரு, உங்களுடைய குணாதிசயம் என்ன, உங்களுடைய பலவீனம் என்ன, உங்களுடைய பலன் என்ன, உங்களுடைய சூழ்நிலை என்ன, உங்களுக்கு எப்படிப்பட்ட வேலையை கொடுக்கணும், எல்லாமே அவர் அறிந்திருக்கிறார். கர்த்தர் அறிந்திருக்கிறார். தம்மை நம்புகிறவர்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நீ நம்புறியா நம்பலையா? சும்மா மேலுக்கு நாள் நம்பிட்டு போறியா? வருவாரு, செய்வாரு, அது அவர் இஷ்டம், செஞ்சா செய்யட்டும், செய்யலாம் போட்டோம் சொல்லி அப்படி நினைக்கிற ஒரு மனுஷனுக்கோ ஒரு மனுஷிக்கோ அவர் செய்ய மாட்டார். அவர் செய்யணும்னு சொன்னா நீங்க செய்யாம போயிடுவீங்க. ஏன்னா ஆப்போசிட்டா பேசுறாள் நீங்க. அவர் செய்யணும்னு சொன்னா நீங்க செய்யாம போவீங்க, அவர் செய்யக்கூடாதுன்னா மீறி செய்வீங்க. இதுதான் அப்படிப்பட்ட காரியம். அதனால தயவு செய்து சொல்றேன், அவரை நம்புகிறவங்க ஒரு நாளும் வெக்கப்பட போக மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அவர் எல்லாரையும் சரி, அவரை நம்புகிற ஒரு ஒருத்தரையும் கைவிட மாட்டார். கேடகமா இருப்பாரு, உயர்ந்த அடைகளை வைப்பாரு, தேவையான காரியங்களை சந்திப்பாரு, ஆபத்து நாளில தப்பு வைத்து ரட்சிக்கிறவர் காணப்படுவாரு. என்னென்னலாம் செய்யணுமோ அவர் சைடில் அது எல்லாம் செஞ்சிருவாரு. ஆனா உன் சைடில் ஒரே ஒரு காரியம் மட்டும் செய்யணும். உங்க சைட்ல இருந்து ஒரே ஒரு காரியம் மட்டும் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா உங்களை விட பெஸ்ட் மனுஷன் வேற யாருமே கிடையாது. உங்களை விட ஒரு நம்பிக்கையில ஒரு தைரியமான மனுஷன் வேற யாருமே கிடையாது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஜனங்களே, தேவ பிள்ளைகளே, தேவ ஜனங்களே, நீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களோட பேசுகிற வார்த்தை, முதல்ல என்னை நம்பு, முதல்ல என்னை நம்பு மகனே, என்னை நம்பு, நான் உனக்கு செய்ய வேண்டிய காரியமெல்லாம் செய்வேன். நீ நம்பல, அதனால தான் வர வேண்டிய ஆசீர்வாதம் தள்ளி போகுது. நீ நம்பல, அதனால தான் வர வேண்டிய அந்த குழந்தை பாக்கியம் தள்ளி போகுது. நீ என்னை நம்பல, நீ என்னை நம்பிப்பாரு, நீ என்னை நம்பு, முழு மனதோடு, முழு இருதயத்தோடு, முழு விசுவாசத்தோடு, முழு ஆவியோடு, முழு ஆத்மாவோடு, முழு சரீரத்தோடு நீ என்னை நம்பிப்பாரு. நீ நம்பு. கர்த்தரை நம்புகிறவனும் செழிப்பான். கர்த்தரை நம்புகிறவனும் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். கர்த்தரை நம்புகிறவனும் கர்த்தர் அவனுக்கு கேடகமாக இருப்பார். கர்த்தரை நம்புகிறவனையும் கர்த்தர் அவனை தப்புவித்து ரட்சிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தரை நம்பிதான் பாரு. இந்த ஒரு மாசம், இந்த மாசம் 1ஆம் தேதியிலிருந்து, இந்த ஜூன் மாசம் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் முழுக்க முழுக்க 3 வேளையும் நம்பு. ஒரு நாளைக்கு 3 வேளை நினைக்கிறேன். அந்த 3 வேளையை 30 நாள் கணக்கு போட்டீங்கன்னா அப்படி நம்பி பாருங்க அவரை. ஒவ்வொரு மணி நேரம் நம்புங்க. 24 மணி நேரம் அவரே நம்புங்க. 48 மணி நேரம் அவரை நம்புங்க. நீங்க அவரை நம்ப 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 நம்ப, நான் கட்டாயம் போறேன், எனக்கு கர்த்தர் செய்வார், நான் கட்டாயம் போறேன், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஒரு விசுவாசத்தை போய் பாருங்களேன், கட்டாயம் கர்த்தர் செய்ய போகிற அற்புதத்தை நீங்க கண் கூடான காட்சியை பார்ப்பீங்க, கண்ணார பார்ப்பீங்க. எனக்கா இப்படிப்பட்ட ஒரு அற்புதம் இந்த ஜூன் மாசத்துல. எனக்கு 6ஆம் மாசத்துக்கு ராசி இல்லாம இருக்கும் பிரதர், அழாதீங்க. எனக்கு 6வது மாசம் ஜூன் மாசமும் எனக்கும் ஒத்தே வராது சொல்றீங்களா? கர்த்தர் இன்னைக்கு சொல்ற காரியம், கர்த்தர் இந்த மாசம் உங்களை உயர்ந்த அடைக வைக்க போறார். இந்த மாசத்துல கர்த்தர் உங்களுக்கு நீ நம்புறது அவரால் மாத்திரம்தான் வரப்போகிறது. இந்த வார்த்தையை அறிக்கையிடுங்க. சங்கீதம் 62:5 ஒவ்வொரு நாளும் அறிக்கையிடுங்க. நான் நம்புகிறது அவரால் மாத்திரம்தான் வரும், அவரால் மட்டும்தான் வரும். நான் நம்புகிறது அவரால் மட்டும்தான் வரும், அவராலே வரும். நான் நம்புகிறது அவராலே வரும். இந்த வார்த்தையை அறிக்கையிட்டு எனக்கு சொல்லினே இருங்க. வண்டியில போகும்போது, கார்ல போகும்போது, அல்லது பைக்கில் போகும்போது, அல்லது சைக்கிளில் போகும்போது, நீங்க நடந்து போகும்போது கூட நீங்க சொல்லினே போங்களேன், நான் நம்புகிறது அவரால் வரும். இந்த மாசத்துல நான் நம்புகிறது அவரால் வரும், நான் அதை கட்டாயம் பெற்றுக்கொண்டு நான் ஆசீர்வாதமா இருப்பேன்னு சொல்லி எப்போல்லாம் நீங்க விசுவாச வார்த்தை அறிக்கையிறீங்களோ அந்த வார்த்தை கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். ஹல்லேலூயா. கடைசியாக ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். ரோமர் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம்.
அந்த நம்பிக்கையினாலே
அந்த நம்பிக்கை, எந்த நம்பிக்கை? அந்த நம்பிக்கையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்.
நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். காணப்படுகிறதை நம்புகிறது
காணப்படுகிறத நம்புகிறது நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை அல்ல.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீ பார்க்கிறது நம்பிக்கை இல்லை, காணப்படாதது. பரலோகத்தை பார்த்துருக்கிறீங்களா? யாருமே பார்த்தது பரலோகத்தை? அது காணப்படாதவைகள். அதனால்தான் சொல்றாரு, கீழானவைகள் அல்ல மேலானவைகளே நாடுங்கள். ஏன்னா மேல இருக்கிறத நாடணுமா, கீழே நாடுறது வேற கூட்டம், மேல நாடுறது பரலோக கூட்டம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நமக்கு மரித்த பிறகு நம்ம பரலோகத்தில் இருப்போம், நமக்கு இருக்கிற நம்பிக்கை தான் அது பரலோகத்தின் நிச்சயம். அது விசுவாசிக்கிறோம், கண்டிப்பா நான் செத்தா பரலோகத்துக்கு போவேன்னு விசுவாசிக்கிறோம். அந்த விசுவாசம் தான் நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவர்களின் விசுவாசமாய் காணப்படுகிறது.
பிரியமானவர்களே, அந்த வசனம் வாசிங்களேன், 24 வாசிங்க.
அந்த நம்பிக்கையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்.
அந்த நம்பிக்கையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்.
காணப்படுகிறதை நம்புகிறது
காணப்படுகிறது நம்புகிறது நம்பிக்கை அல்ல.
நம்பிக்கை அல்ல. ஒருவன் தான் காண்கிறதை நம்ப வேண்டுவதென்ன?
ஒருவன் தான் காண்கிறதை நம்ப வேண்டுவது என்ன?
நாம் காணாததை நம்பினோமானால்
நாம் காணாததை நம்பினோமானால் அது
அது வருகிறதுக்கு பொறுமையோட காத்திருப்போம்.
வருகிறதுக்கு பொறுமையோடு காத்திருப்போம். நீங்க காணல, உங்க வருமானம் எவ்வளவு வரும், இந்த மாசம் எனக்கு எப்படி வரும் தெரியாது, எனக்கு பிள்ளை, நீங்க பிள்ளைய பார்க்கல, பிள்ளை கர்ப்பத்தின் கனியை பார்க்கல, கர்த்தரால வரும் சுதந்திரத்தை பார்க்கல, உங்களுடைய பதவி உயர்வு நீங்க பார்க்கல, உங்க தேவையான ஆசீர்வாதங்களை நீங்க பார்க்கல. ஆனா நம்பிக்கையோடு காத்திருங்க, அவர் கட்டாயம் எனக்கு செய்வார். ஒரு விசுவாசம் காத்திருங்க. அந்த விசுவாசமாகப்பட்டது அவர் கையிலிருந்து நன்மை தான் கொண்டு வரும். அதனாலதான் சொல்லும்போது கர்த்தருடைய கரத்திலிருந்து நன்மை வரும், கர்த்தருடைய கரத்துல நன்மை வரும். அதனால தான் சங்கீதம் 84:11 சொல்லும் போது, உத்தமனுக்கு கர்த்தர் நன்மையை வழங்காது இருக்கவே மாட்டாராம். நீ உத்தமம் அப்படின்னு எதில் காட்டு அந்த உத்தமத்தை? நீ நம்பிக்கையில காட்டு உத்தமத்தை. உன் உத்தமத்தை, உன்னோட உத்தமத்தை உங்க ஆபீசர் கிட்டயோ, உன் உத்தமத்தை உன் மனைவி கிட்டயோ, உன் உத்தமத்தை உன்னுடைய பிள்ளைகிட்டே காட்டாத. அவர்கிட்ட காட்டும் போது இயேசு கிறிஸ்துவ கிட்ட பரலோகத்துல வாசம் பண்ணி கொண்டிருக்கிற தேவாதி தேவனிடத்துல உன் உத்தமத்தை நீ காட்டும் போது ஒரு நாள் நன்மை கொடுக்காம இருக்க மாட்டார், உன்னை வெக்கப்படுத்த மாட்டார். நீ வெக்கப்பட்டு போவதில்லை சொன்னா வெக்கப்பட்டு போக மாட்டார். வாதை உன் கூடாது அணுகாது, அணுகாது, அவ்வளவுதான். எழுதினது எழுதினது வார்த்தை, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நீ அந்த ஒரு விசுவாசத்துல எப்போ இருக்கிறியோ, எப்போ அந்த விசுவாசத்துல கடந்து வரியோ, எப்போ நீ அந்த விசுவாசத்தின் மண்டலத்துல கடந்து வரியோ, அந்த ஆவியின் விசுவாச மண்டலத்தில் கடந்து வரும்போதுதான் விசுவாசத்தின் காரியங்கள் உனக்கு செயல்பட ஆரம்பிக்கும். நம்பிக்கையின் காரியங்கள் உனக்கு செயல்பட ஆரம்பிக்கும். நம்பிக்கையின் மண்டலத்துக்குள்ள ஓடி வா. நான் செய்வேன், நான் நம்புவேன், நம்புவேன், அவர் என்னை கைவிட மாட்டார், அவருக்காக நான் வாழ்வேன், அவர் என்னோட குடும்பத்தை பார்த்துக் கொள்வார், அவர் என் பிள்ளைகளை பார்த்துக் கொள்வார், அவர் என் வீட்டை பார்த்துக் கொள்வார், அவர் என் வேலை ஸ்தலத்தை பார்த்துக் கொள்வார். காரணம், அவர் எனக்கு கேடகமாக இருந்தார். நான் நம்புகிறவர் அவர் எனக்கு கேடகமானவர். இந்த விசுவாசத்தை அறிக்கையிடும் போது இந்த அறிக்கையாகப்பட்டது அவருடைய கரத்திலிருந்து நன்மையை உங்கள் கையில கொண்டு வரும். கையில கொண்டு வந்து சேர்த்து இந்த மாசம் முழுவதும் அவர் உங்களுக்கு நன்மையும் கிருபையும் பின்தொடர செய்வாராக. ஜெபிக்கலாமா? கண்களை மூடுங்களேன்.
நேற்றும் இன்றும் என்று வாக்கு மாறாதவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே தகப்பனே, பிள்ளைகள் இந்த வாக்குத்தத்தை கேட்டு ஆண்டவரே கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நான் நம்புகிறது அவராலே வரும், என் ஆத்மாவை அவரையே கர்த்தரையே நோக்கி காத்திரு, அமர்ந்து நான் நம்புகிறது அவராலே வரும் என்று சொல்லி இந்த வார்த்தையை வாக்குத்தத்தமா வைத்து எங்களுக்கு சொல்லி கொடுத்ததே. அந்த வார்த்தையை பிள்ளைகளை படித்துக்கொண்டு அந்த வார்த்தையை ஒவ்வொரு நாளும் சொல்லும் போதெல்லாம் அவருடைய வாழ்க்கையிலே நீரே நம்பிக்கையின் கேடகமாக இருந்து அவர்களுக்கு தேவையான ஒவ்வொரு காரியங்களையும் சந்திப்பீராக. பிசாசின் பிடியிலிருந்து எங்களை விடுதலை அளிப்பார்னு சொல்லி அந்த நம்பிக்கையோடு அறிக்கையிடும் போது அந்த நம்பிக்கையின் பிரகாரமாக அவர்கள் விடுதலை கண்டுவீராக. வியாதியிலிருந்து பலவீனத்திலிருந்து நம்பிக்கையோடு இயேசு எனக்கு விடுதலை தருவார் சொல்லி யாரெல்லாம் இந்த செய்திக்கு முன்பாக நின்று உட்கார்ந்து ஜெபித்து கொண்டார்களோ அவருடைய வாழ்க்கையில் இயேசுவின் நாமத்தினாலே வியாதிகள் பலவீனங்கள் இந்த காலை வேளையில மறைந்து போகட்டும். இயேசுவின் நாமத்தாலே கர்த்தருடைய பிரசன்னம் இறங்கி ஒவ்வொருத்தரையும் ஆளுகை செய்வதாக. இந்த மாசம் நீர் நம்புகிறது, அவங்க நம்புகிறது ஒவ்வொன்றும் ஆண்டவர் உம்மாலே மாத்திரம் வரட்டும் அப்பா. மனுஷனால் அல்ல, மனுஷியால் அல்ல, உம்மாலே மாத்திரம் வரட்டும். அவர்கள் நம்புகிறது உம்மாலே மாத்திரம் வரட்டும். ஆம் தகப்பனே, நான் நம்புகிறது அவராலே வரும் என்று சொன்ன வார்த்தை அவர் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் நிறைவேறப்படுவதாக, நிறைவேற்றப்படுவதாக. வாக்கு தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆம் என்று இருக்கிறதே, அந்த வார்த்தை அவர்களுக்குள்ளாக நிறைவேற்றப்படுவதாக. அவர்களை காத்துக்கொள்ளுங்க, வேண்டும், ஆசீர்வதிங்க. இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொருத்தருடைய தேவைகளை சந்திப்பீராக, அவர்களை ஆசீர்வதிப்பீராக. ஒருவரும் அந்த மாசத்துல கடன் வாங்காதபடிக்கு அவர்களை பாதுகாத்துக் கொண்டு தேவையான காரியங்களை வழிநடத்துவீராக. காத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. எல்லா வித காரியங்களும் உங்களுடைய கரத்திலே ஒப்படும் பொறுப்பத்தும் ஆட்சிக்கிறேன். சகல துதிகன மகிமையாகவும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறேன். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை வழிநடத்தி ஆசீர்வதிப்பாராக.